தமிழ் புத்தாண்டை மாத்தணுங்கிறான். கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எல்லா தமிழறிஞர்களும் மாநாடு கூடி தைப்பொங்கல் அன்னைக்கு தான் தமிழர் திருநாள், அதுதான் தமிழர் புத்தாண்டுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு தீர்மானம் போட்டாங்கன்னு சொல்றாங்க. நம்மகிட்ட ஸ்ரீ டிவி நடத்திட்டு இருக்கிற பாலகௌதமன் வழக்கு போட்டிருக்காரு நீதிமன்றத்தில். அவர் கேட்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழறிஞர்கள் கூடி இப்படி ஒரு தீர்மானம் போட்டாங்கன்னு சொல்றீங்களே, அந்த தீர்மானத்தை கொடுங்கன்னு கேட்கிறாரு. எங்க இருக்கு ஆதாரம்னு கேட்கிறாரு. நீதிமன்றத்திலே கேட்கிறாரு. யார் ஆதாரம் கொடுக்க துப்பு இல்லை. மா நன்னன் சொன்னாரு, செந்தமிழ் செல்வின்னு ஒரு பத்திரிகையில வந்திருக்கு அப்படின்னு சொன்னாரு. அந்த செந்தமிழ் செல்வி பத்திரிகை வெளியிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல. இருபத்தி ஒண்ணுக்கும் இருபத்தி நாலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் தமிழ்ல சங்க இலக்கியத்திலிருந்து நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் இருக்கு. பரிபாடல்ல கடை மாதம் பங்குனின்னு இருக்கு. கடை மாதம் பங்குனின்னு இருந்தா என்ன அர்த்தம்? சித்திரை தான் முதல் வருஷம், முதல் சித்திரை ஒண்ணுதான் புத்தாண்டுன்னு அர்த்தம். சங்க இலக்கியத்துல இருக்கு பரிபாடல், கடை மாதம் பங்குனி. இடைக்காட்டு சித்தர் அறுபது தமிழ் மாதங்களுக்கு வருடங்களுக்கும் அறுபது வெண்பா எழுதியிருக்கிறார் இடைக்காட்டு சித்தர். ஸ்டாலினுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இடைக்காட்டு சித்தரை போய் கேட்டுட்டு தான் இங்க வரணும். இடையில இடையில எங்கிட்ட வந்து கேட்கக்கூடாது. அவர்கிட்ட போய் கேளுங்க இடைக்காட்டு சித்தர்கிட்ட. உங்களுக்கு சுதந்திர தினம்னா என்ன, குடியரசு தினம்னா என்னன்னே தெரியாது ஐயா. உங்களுக்கு தை புத்தாண்டுக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம் தெரியும்? நீங்க ஓட்டு போட்டு ஆட்சியில் இருக்கிறீங்க, ஆட்சி வேலையை மட்டும் பாருங்க, பண்பாட்டு வேலையில தலையிடாதீங்க. ஆனா அவுரங்கசீப்பு கூட பண்ணாத ஒரு விஷயத்தை அலாவுதீன் கில்ஜியும் ராபர்ட் கிளைவும் பண்ணாத ஒரு விஷயத்தை கருணாநிதியும் ஸ்டாலினும் செய்வாங்கன்னா இது என்ன அக்கிரமம்? அவுரங்கசீப் எனது வாக்குகளை பெற்று இந்த நாட்டில் அவன் முகலாய மன்னனாக இல்லை, எனது எதிர்ப்பு இருந்தும் கூட அவன் இருந்தான் கொஞ்ச நாள். ஆனா நீங்கள் எனது வாக்குகளை பெற்று, இந்துக்களின் வாக்குகளை பெற்று இந்த நாட்டில் ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருக்கிறீங்க. அறநிலையத்துறைன்னு போடுறாங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கல்வெட்டுல, இந்து அறநிலையத்துறைன்னு போடல. பின்னால் அதை நாமெல்லாம் இஷ்யூ ஆக்கி அர்ஜுன் சம்பத்தெல்லாம் அதை பேசினாரு, நம்மளாம் பேசி பதிவுகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் அது இந்து அறநிலையத்துறைன்னு கல்வெட்டை மாத்துறான். ஏன் இந்து ஓட்டு இனிக்குது, இந்துன்னா கசக்குதா? இந்து ஓட்டு மட்டும் இனிக்குதா? திருவள்ளுவருக்கு எப்படிப்பட்ட அடையாளம் இருந்தது? அறிஞர்கள் எல்லாம் கூடி வைகாசி மாசம் அனுஷ நட்சத்திரத்துல தான் திருவள்ளுவர் பிறந்தார் என்று சொல்லி இன்னைக்கும் கூட மயிலாப்பூர்ல கோயில்ல திருவள்ளுவர் கோவில் இருக்குது. திருவள்ளுவர் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள் மாதிரி உற்சவமூர்த்தியாக அழைச்சி செல்றாங்க. வைகாசி அனுஷ நட்சத்திரத்தை அன்னைக்கு பண்றாங்க. இதை பக்தவச்சலம் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கும்போது இதை ஏற்றுக்கொண்டு அரசாணை வெளியிட்டு வைகாசி அனுஷம் தான் திருவள்ளுவர் தினம் என்று அறிவித்தார். அன்னைக்கு தான் எல்லாமே. அப்ப இருந்த வள்ளுவருக்கு பட்டை இருக்கும், விபூதி இருக்கும், உத்திராட்ச கொட்டை இருக்கும், நல்ல காவி ஆடை இருக்கும். இலங்கையில் இருக்கிற வள்ளுவருக்கு அப்படித்தான் இருக்கு. கருணாநிதி முதலமைச்சராக வந்த பிறகுதான் வைகாசி அனுஷத்தில் இருந்த திருவள்ளுவர் தினத்தை மாற்றி அதை ஜனவரி பதினஞ்சாம் தேதின்னு ஒரு தேதியை வைத்துக் கொண்டு மாற்றினார். தேதியை வைத்துக் கொண்டு பிறந்த நாள் கொண்டாடுற பழக்கமே தமிழனுக்கு கிடையாது.
நட்சத்திரத்தை வச்சுதான் தமிழ்நாட்டில் பிறந்த நாள் கொண்டாடுவான். அதை மாத்தினார். ஆனா தமிழ்நாட்டில் தான் அரசாங்கம் மாற்றியது தவிர இலங்கை தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் இன்னும் கூட ரோஷம் உள்ளவர்கள். அவங்க இன்னைக்கும் கூட வைகாசி அனுச நட்சத்திரத்தை தான் திருவள்ளுவர் தினமா கொண்டாடுறான். தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லுச்சேன்றதுக்காக ஜனவரி பதினஞ்சு அவன் கொண்டாடுறதில்லை இலங்கையில. இன்னைக்கு அவன் இலங்கையில வைகாசி அனுசத்தை தான் கொண்டாடுறான். அப்படி திட்டமிட்ட ரீதியில எல்லாவற்றையும் மாற்றுகிற ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க கூடாது, அனுமதிக்க கூடாது. நீ வெளியில இருந்து ஒரு பிரியாணி கொண்டு வர்ற, நான் என் வீட்டில் ஒரு வெண்பொங்கல் வச்சிருக்கிறேன். இப்ப நீ இவ்வளவு நாள் என்ன பண்ண, இந்த பிரியாணி சாப்பிடு, இந்த பிரியாணி சாப்பிடு, என் சாப்பாடை சாப்பிடுன்னு சொன்ன. நான் எனக்கு வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டேன். இப்ப நீ என்ன பண்ற, டெக்னிக்கா இந்த பொங்கலுமே என் சாப்பாடு தான் சொல்ற, இந்த வெண்பொங்கலுமே என் சாப்பாடு தான், நான் தான் சமைச்சு இங்க வச்சிருக்கிறேன். நீ பிரியாணி சாப்பிட்டாலும் அது என் சாப்பாடு, நீ பொங்கல் சாப்பிட்டாலும் என் சாப்பாடுன்னா உன்னை எதை வச்சு அடிக்கலாம்னு தான் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். எந்த சித்தாந்தத்தை வச்சு, எந்த கருத்தியலை வைத்து அடிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம். நீங்க தப்பா நினைச்சிடாங்க வன்முறைன்னு. அப்போ இவ்வளவு நாளாக வெளியிலிருந்து எதையோ ஒரு கருத்தை கொண்டு வந்து திணித்த நிலை மாறி இப்போது உன்னதும் என்னதுதான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சா இதை நாம அனுமதிக்க கூடாது. வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சமுதாயங்கள் சமுதாய வாழ்க்கையில் வெற்றியடைந்ததாக நாகரீக வரலாற்றில் வரலாறே இல்லை. வேடிக்கை பார்க்க கூடாது. இல்ல, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால தான் நாம அழிஞ்சோம். திரும்ப வீறு கொண்டு எழுந்து பேசணும். இன்னைக்கு களத்துல போராடுறதை விட கருத்தியல்ல போராட்டம் தான் ரொம்ப அதிகமான போராட்டம். நாம் உலகத்தின் அத்துணை மதங்களையும் போற்றுகிறோம். இந்த உலகத்துல கடவுளே தோன்றி எல்லா மதங்களும் ஒரு இடத்துல வாழ முடியுமா, ஒற்றுமையாக இருக்க முடியுமா, நல்லிணக்கத்துடன் இருக்க முடியுமா, ஒரு பரிசோதனை கூடம் வேண்டும் என்று நினைத்து ஒரு லேபரட்டரி மாதிரி ஒரு தேசத்தை படைத்திருக்கிறான் என்றால் அது பாரத நாடு. உலகத்தின் அத்துணை சிந்தனைகளும் அத்துணை நம்பிக்கைகளும் அத்தனை சமய நூல்களும் அறங்களும் ஞானிகளும் தோன்றிய நாடு இந்த நாடு. எல்லாவற்றையும் ஏற்றி போற்றுக் கொள்கிற நாடு. இதை விட வேற என்ன வேணும்? பஞ்சாப்ல ரஞ்சித் சிங்னு ஒரு கிங் இருந்தான். அவனுக்கு யுத்தத்துல ஒரு கண்ணு போச்சு. அவரை பார்க்கறதுக்கு ஒரு முஸ்லீம் ஃபக்கீர் வர்றாரு. அவர்கிட்ட சொல்றான், you know why I lost one eye in the war? Because God wanted me to see all religions with one eye. எல்லா மதங்களையும் நான் ஒரே கண்ணுல பார்க்கணும்ன்றதுனால தான் கடவுள் எனது இன்னொரு கண்ணை பறித்து கொண்டான்னு சொல்றான். அதான் இந்துத்துவம். மகாத்மா காந்தி சொல்றாருல, ஜீசஸ் the world teacher. நீங்க மகாத்மா காந்தியை விட இந்த நாட்டில் கிறிஸ்தவ மிஷினரிகளை விமர்சனம் பண்ண இன்னொருத்தரை பார்க்க முடியாது. நீங்க நவஜீவன் ட்ரஸ்ட் காந்தின்ற அந்த அட்டப்படத்தை மட்டும் எடுத்துட்டு நீங்க வாசிச்சீங்கன்னா அர்ஜுன் சம்பத் எழுதுன மாதிரி இருக்கும் அந்த புஸ்தகம் எல்லாம். அவர் சொல்றாரு, ஜீசஸ் தான் கடவுளுடைய குழந்தை, கடவுளுடைய மகன் என்பதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன், நீங்க அதை சொல்லுங்க. பட் அவர் தான் the only God, only சன்னு சொல்லாதீங்கிறார். ஒரே மகன் சொல்லாதீங்க.
வினோபாட்ட போய் கேட்கிறாங்க, எப்படி இந்த நாட்டுல நீங்க சமய சார்பு இல்லாம நல்லிணக்கத்தோட எப்படி இருக்கிறீங்க? The difference between only and also அப்படிங்கிறார் வினோபா. என்ன ஒன்லி அண்ட் ஆல்சோ? நீ என்ன சொல்ற? என் மதம் தான் the only religion, என் கடவுள் தான் the only God, the only true God நீ சொல்ற. நான் என்ன சொல்றேன்? உன் மதமும் மதம் தான், உன் கடவுளும் கடவுள் தான் சொல்றேன். நான் அல்சோன்னு சொல்றேன்ப்பா, நான் கம்யூனல் ஹார்மனி. நீ ஒன்லின்னு சொல்ற, you are fanatic என்று சொன்னார் வினோபா. இந்த பெருந்தன்மையை சுரண்டி விடக்கூடாது என்பதுதான் இந்துக்களின் பெருந்தன்மை, இந்துக்களின் தாராளம், வரலாற்றில் நாம் காட்டிய விவேகம், இவையெல்லாம் இன்று சுரண்டு பொருள் மாறிவிடக் கூடாது. நமது எண்ணிக்கை குறைந்து விடக்கூடாது. எனக்கு ஜனநாயகம்ன்றது கேம் ஆஃப் நம்பர்ஸ், எண்ணிக்கை விளையாட்டு தான் ஜனநாயகம். ஒவ்வொருத்தரும் தனது குழுவினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றதுக்காக முயற்சி பண்றாங்க. அதற்காகத்தான் மதமாற்றம் நடக்குது. உலகமே மதமாற்றத்தில் பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லா எல்லா மதங்களும் தனது மதத்தின் எண்ணிக்கையை கூட்டிக் கொள்ள வேண்டும் என்ற வெறியுடன் வேலை செய்கிறார்கள் உலகம் எல்லாம். இந்துக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக பணியாற்றுகிறார்கள். நம்ம டிஃபென்ஸ் கேம் தான் பண்ணிட்டு இருக்கோம். யாரையும் மதம் மாற்றுவதற்கு அல்ல இந்துத்துவம். இதிலிருந்து ஒருவன் கூட மதம் மாறக்கூடாது என்பதுதான் இந்துத்துவம். இந்துவாக வாழ்வது தன்மானம், வேற்று மதத்திற்கு மாறுவது அவமானம் என்று நம்புகிறோம் நாம. அந்த உணர்வோடு நாம் இதை புரிந்து கொள்ளணும். அப்பதான் இதுக்கு பின்னால் உள்ள சதித்திட்டம் தெரியும். இது ஏதோ பெரிய வெறும் லிட்டரரி ரிசர்ச்னு எடுத்துக்காதீங்க. ஒரு இலக்கிய ஆய்வு கூட்டத்துக்கு வந்துட்டு போகணும்னு நினைக்காதீங்க. இது தேசம் சம்பந்தப்பட்டது, தேசியம் சம்பந்தப்பட்டது, ஒரு பெரிய நாகரிகத்தினுடைய ஐயாயிரம் ஆண்டு கால வரலாறு சம்பந்தப்பட்டது. ஒரு நாகரிகம் இருநூறு முன்னூறு ஆண்டு காலம் துன்புறுத்தப்பட்டு இம்சிக்கப்பட்டு அவமானத்தப்பட்ட ஒரு நாகரிகத்தின் சார்பாக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அவ்வளவு துன்பங்களை கஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது இந்து சமுதாயம். அப்படி இப்படி என்ன வேணாலும் பண்ணலாமே. நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆர் எஸ் எஸ் செயலாளராக இருந்தேன். காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு, நம்ம தம்பிகள் ரெண்டு மூணு பேர் போய் சுவர் விளம்பரத்துல மாத்தி திருத்தி எழுதி விட்டான். என்ன, இயேசு ஜீவிக்கிறார்னு போட்டிருக்கு, இவன் இந்த ஜியை எடுத்துட்டு டீ விற்கிறார்னு போட்டான். இயேசு விடுவிக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு, அந்த விடுவிக்கிறார விய வீன்னு மாத்திட்டான், இயேசு வீடு விற்கிறார் அப்படின்னு போட்டு. இப்ப நான் சொல்றேன், இந்தியாவுல முதல் ரியல் எஸ்டேட் பண்ணவர் இயேசு தான். இயேசு வீடு விற்கிறார். நரேந்திர மோடியை விடவும் முன்னாலேயே முன்தோன்றிய மூத்த குடி டீ வித்தவர் இயேசு தான். இயேசு டீ விற்கிறார் சொல்லலாமா? இந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில், வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. அதனாலதான் இவன் திருக்குறளை கை வைக்கிறாங்க. ஏன் இப்படி திருக்குறள் மேல குறி வைக்கிறாங்க? காரணம் என்ன தெரியுமா? பொதுவா எல்லாருக்குமாக நல்லவனாக இருந்துட்டு போகணும்னு வள்ளுவர் நினைச்சதுதான் காரணம் நினைக்கிறேன். இதே திருக்குறள்ல தாமரை கண்ணான் உலகுன்னு வருது. தாமரை கண்ணான் யாரு? நம்ம ஸ்ரீதேவி மூதேவின்னு சொல்றோம். மூதேவியை பத்தி சொல்றார் திருக்குறள்ல. அப்ப அதுவும் கிறிஸ்தவத்துல இருக்குதா? இந்திரனை பத்தி சொல்றார், இந்திரனின் சால பரிந்துன்னு சொல்றாரு திருவள்ளுவர் சொல்றாரு. வாமன அவதாரத்தை பத்தி சொல்றாரு, திருக்குறள்ல இருக்கு.
ஒருமைக்கும் தான் பெற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்துன்னு சொல்றாரு. இது திரு இது வந்து விவிலியம், அது இது கிறிஸ்தவ கருத்தா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் சொல்றாரு திருவள்ளுவர். ஒரு தடவை ஜெயகாந்தன் எழுத்தாளர் சொன்னாரு, இந்த மார்க்ஸ் எழுதின தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை எல்லாம் நம்ம இந்தியா பூரா அச்சடிச்செல்லாம் கொடுக்க வேண்டாயா, இந்த தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்துல என்ன இருக்கு அப்படின்றதுக்கு அந்த முகப்புல அட்டையில ஒரே ஒரு திருக்குறள் எழுதிப்படு, அதுக்கப்புறம் தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை உள்ள திறந்து படிக்க வேண்டியதில்லை. என்ன படிக்கணும், என்ன திருக்குறள்? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்த ஒற்றுள் எல்லாம் தலை. இந்த ஒரு திருக்குறளை அச்சடிச்சு கொடுத்துரு, தாஸ் கேபிட்டலை வேண்டான்னு சொன்னாரு. உணவை பகிர்ந்து கொள்வது என்பது இந்துத்துவ பண்பாடு. அன்னம் பகு குர்வீதா அப்படின்னு சமஸ்கிருதத்துல சொல்றாங்க. உணவை பகிர்ந்து கொள்ளணும். நீங்க பகவத்கீதையில மாத்திரம் தனியாக சாப்பிடுவது பாவம்னு எண்பது இடத்துல வருது. எண்பது இடத்துல வருது. நீ தனியா சாப்பிட்டேன்னா அது பாவம். எல்லாரோடையும் சேர்ந்து தான் சாப்பிடணும். காக்காய்க்காவது சோறு வச்சுட்டு தான் சாப்பிடணும், எறும்புக்காவது போட்டுட்டு தான் சாப்பிடணும், சொந்த பந்தங்களோட சேர்ந்து தான் சாப்பிடணும். உண்டிக்கழகு விருந்தோடு உண்ணல் தான் அப்படி சொல்லுது. எந்த கிறிஸ்தவ எந்த கிறிஸ்தவ வேல்யூ அப்படி சொல்லப்பட்டிருக்கு? உணவை பகிர்ந்து சாப்பிடு என்கிற வேல்யூ உலகத்துல எந்த நாட்டுல இருக்கு? அமெரிக்காவுக்கு போங்க சாப்பிடுன்னு சொல்லுவானா? அரேபிய நாட்டுக்கு போங்க வீட்டுக்கு போனா சாப்பிடுன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். சாப்பிடுறேன்னு சொன்னா கோவிச்சுக்குவான். இந்தியாவுல மாத்திரம்தான் சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான். இதுதான் இந்துத்துவ பண்பாடு. உண்டு கெட்டது வயிறு, உண்ணாமல் கெட்டது உறவு அப்படின்னு சொல்லுவான். சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான். ஒண்ணுமில்லாதவனா கூட இருப்பான். ஆனா வீட்டுல போய் நீங்க சாப்பிட்டீங்கன்னா சந்தோஷப்படுவான். அப்படி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். உண்டாலம்மை உலகம். புறநானூர்ல சொல்றோம்ல, இந்திரர் அமிர்தம் இயைவதாயினும் தமியர் உண்ணர். இந்திரனே அமிர்தம் கொடுத்து இதை சாப்பிட்டா நீ சாகவே மாட்டடா, உனக்கு நீடித்த வாழ்வு, அமர வாழ்வு அப்படி சொன்னா கூட அந்த அமிர்தத்தை எடுத்துக்கிட்டு இப்படியே பார்ப்பானா, நான் மட்டுமா சாப்பிடுறது, யாராவது ஒருத்தரோட சேர்ந்து சாப்பிடுவோமே நினைப்பானா. இவனுக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் வேணும்ல, இவன் மட்டும் வாழ்ந்து என்ன பண்றது? இந்திரர் அமிர்தம் வாயினும் தமியர் உண்ணர். இது இல்ல இந்துத்துவ பண்பாடு. இதைத்தான் நாம சொல்லியிருக்கிறோம், திரும்ப திரும்ப வேற வேற வார்த்தைகள்ல சொல்லியிருக்கோம். இதையெல்லாம் திட்டம் போட்டு அழிப்பதற்கு சிலர் முயற்சி செய்கிறார்கள். அதற்கு தமிழ்நாட்டில் சில அரசியல்வாதிகள் முயற்சிக்கிறாங்க. வழக்கமா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு பிரியாணி பிடிக்கும்னு எனக்கு தெரியும், எங்க இருந்தெல்லாம் பிரியாணி வரும்னு. இப்பதான் கேக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரியாணி கேக்கும் படுத்துற பாடு இருக்க, விதவிதமான கேக் சாப்பிட்றாங்க, விதவிதமா பிரியாணி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு போங்க, சந்தோஷமா இருங்க. ஆனால் அதற்கு நீங்கள் காவு கொடுப்பது திருவள்ளுவராக இருக்கணும், திருக்குறளையா காவு கொடுக்கணும். இது தவறு. ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னு சொன்னா, இந்து மதத்திற்கும் மற்ற மதங்களுக்கும் அடிப்படையில வேறுபாடு உண்டு. இப்ப மேடையில சுவாமிஜி இருக்கார். இவரது வாழ்க்கை யாருக்கு? ஒரு இந்துவை இந்துவாக வாழ வைப்பதற்காக சாமிஜி இருக்கார். ஒரு இந்துவை இந்துவின் பெருமை தெரிந்து கொள்வதற்காக சாமிஜி இருக்கிறார். ஆனால் இதுவே மற்ற மதங்கள் என்ன, அவங்களும் ஒரு இந்துவை அவங்க மதத்துக்கு கொண்டு போறதுக்கு தான் அவங்க அப்படி இருக்காங்க.
ஒரு சர்வ மத உரையாடலை நான் கேட்டேன். எல்லா மதமும் இருந்தாங்க, குறிப்பா கிறிஸ்தவ பாதிரியார்கள் இருந்த அந்த உரையாடல்ல நான் கேட்டேன், எல்லா மொழிகளிலும் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பகவத்கீதை புத்தகம் அச்சடிக்கப்படுகிறது இந்தியாவில். தமிழ்ல, தெலுங்குல, மலையாளத்துல, ஹிந்தியில ஆயிரக்கணக்கில் கீதை புத்தகம் அச்சடிக்கிறோம், இந்துக்களுக்காக அச்சடிக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் எல்லா மொழிகளிலும் லட்சக்கணக்கில் பைபிள் புத்தகம் அச்சடிக்கிறோம், அதுவும் இந்துக்களுக்காக தான் அச்சடிக்கிறோம். இது என்னையா சமய சார்பற்ற தன்மை? இந்த நாட்டில் பைபிள் அச்சடிச்சாலும் இந்துக்களுக்கு தான், கீதை அச்சடிச்சாலும் இந்துக்களுக்கு தான். இப்படிப்பட்ட ஒரு சமய சார்பற்ற தன்மையை பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் பாசிட்டிவ் செகுலரிசம். இதை சொன்னா வகுப்புவாதிங்கிறான். எல்லா மதத்தையும் சமமாக நடத்து என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி வகுப்புவாத கட்சி. ஒவ்வொரு மதத்திற்கும் சலுகை கொடு, உரிமை கொடு, சிறுபான்மைகளை தாஜா பண்ணு, அவன் காலை நக்கி குடின்னு சொன்னா அது செக்குலரிசம். அப்படிப்பட்ட செக்குலரிசம் வேண்டான்னு சொல்றோம். இந்தியாவுக்கு வேண்டாம். எல்லா மதங்களையும் மதிப்பவன் தான் இந்து, எல்லா தெய்வங்களையும் ஏற்று போற்றுபவன் தான் இந்து. I respect Bible but I will not accept Bible. I respect Islam but I will not accept Islam. உன் மதத்தை நீ வழிபடுவதை, உனது புனித நூலை, உனது கடவுளை நான் மதிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நான் இஸ்லாமாக மாற வேண்டிய அவசியம் இல்லை, நான் கிறிஸ்தவனா மாற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நீயும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்படி சொல்லும் போது நீ என்னை வகுப்புவாதின்னு சொல்ற. உன் புனித நூலை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாயோ அப்படி எனது புனித நூலையும் நீ மதிக்கணும்னு சொல்லும் போது நீ வகுப்புவாதி, நீ இந்துத்துவவாதி, நீ பிரிவினைவாதி என்று பேசினால் ராமகோபாலன் சொல்வார், பச்சை குத்திட்டு வரேன்டா நான் வகுப்புவாதின்னு நெத்தியில பச்சை குத்திட்டு வரேன்னு சொல்வார். அப்படி நாங்கள் பச்சை குத்திட்டு வர தயார். இதற்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம் இந்த தேசத்துல. ஆட்சி அதிகாரம், பிரதமர், முதலமைச்சர், மேயர், கவுன்சிலர் எல்லாம் வரும் போகும். இந்துவா பிறந்தோம், இந்துவா சாவோம். இதுதான் பாரதிய ஜனதா.